அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களோட வாழ்க்கையின் ரகசியம் பார்க்க போறோம். கார்த்திகை, கிருத்திகை ரெண்டுமே ஒரே நட்சத்திரம் தான். இந்த நட்சத்திரத்துக்கான அதிபதி சூரிய பகவான் ஆவார். கார்த்திகை நட்சத்திரத்தோட 1ஆம் பாகம் மேச ராசியும் 2, 3, 4 பாதம் ரிஷபராசியும் குறிக்கும். இது ஒரு பெண் நட்சத்திரமா கருதப்படுது. உடலோட 1ஆம் பாகம் தலை மற்றும் கண்களை குறிக்கும். 2, 3, 4 பாதங்கள் முகம், கழுத்து, தாடை போன்ற பாகங்களை ஆளுமை செய்யறதா இருக்கும். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வைக்கக்கூடிய பெயர்கள் ஆ, இ, உ, ஏ, இ. இந்த லெட்டர்ல பேர் வைத்தா இவங்க வாழ்க்கை சந்தோஷமா அமையும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுடைய குண அமைப்பு. முதல் 2 பாகங்கள்ல பிறந்தவங்களுக்கு எந்த ஒரு தோஷமும் இருக்காது. அடுத்த 2 பாதங்கள்ல பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையில சில இடையூறுகள் சந்திக்க வேண்டியது இருக்கும். இவர்களுக்கு நல்ல உடல் வலிமையும் புத்திசாலித்தனமும் இருக்கும். குருட்டு தைரியத்துடன் சிலருக்கு தீயதை செய்தாலும் மென்மையான குணம் கொண்டவர்களா இவங்க இருப்பாங்க. சுறுசுறுப்பா செயல்படும் ஆற்றலும் எதையுமே வெளிப்படையா பேசக்கூடிய குணமும் இவங்களுக்கு இருக்கும். முன்கோபம் அதிகமா இருக்கும். ஆடம்பரம் இல்லாத வாழ்க்கையை வாழ விரும்புவாங்க. தன்னோட சக்திக்கு எது முடியுமோ அதை செய்து முடிப்பாங்க. கனவுலகில சஞ்சரிப்பதெல்லாம் இவங்களுக்கு பிடிக்காத விஷயம். தாய்மொழி மீதும் தாய்நாட்டு மீதும் அதிக பற்றுடையவராக இருப்பாங்க. சிரிச்ச முகத்தோட இருந்தாலும் சண்டை பிரியராகவும் காரசாரமா வாதிடவும் செய்வாங்க. இவங்களுடைய குடும்பம். கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு காதல் என்பது பிடிக்காத ஒரு விஷயமா இருக்கும். திருமண வாழ்க்கை கராரா நடந்துப்பாங்க. மனைவி பிள்ளைகிட்ட கூட விட்டு கொடுத்து போக மாட்டாங்க. இருந்தாலுமே அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வாங்க. பல கனவுகளோட பிள்ளைகளை வளர்ப்பாங்க. அதிகமான தெய்வ பக்தி இவங்களுக்கு இருக்கும். தனக்குன்னு ஒரு பாதையை அமைச்சு கொண்டு தனி வாழ்க்கையை வாழுவாங்க. உணவு வகைகளை ரசித்தும் ருசித்தும் சாப்பிடுவாங்க. இவங்களுடைய தொழில் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா இவங்க பிறரை வழி நடத்தக்கூடிய தொழில் எது செய்தாலுமே அதுல சிறப்பா செய்வாங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்த பல பேர் வழக்கறிஞராகவும் பள்ளி ஆசிரியர்களாகவும் கல்லூரி பேராசிரியராகவும் இருக்கிறாங்க. இவங்க பணியாற்ற திறன் ரொம்ப அதிகமா இருக்கும். மருத்துவத்துறை, சமூக சேவை, நாட்டுக்காக பாடுபடுறது இது மாதிரி இருக்கிறதுல இவங்க ரொம்ப அக்கறை கொண்டவங்களா இருப்பாங்க. முழு சுதந்திரம் உள்ள இடத்துல மட்டுமே பணிபுரியணுங்கிற ஆர்வம் இவங்களுக்கு எப்பயுமே இருந்துட்டு இருக்கும். மற்றவர்களோட கட்டளைக்கு கீழ்ப்படிஞ்சு செய்யக்கூடிய வேலை இருந்தா இவங்களுக்கு அவ்வளவு லாபம் வந்தாலுமே அந்த வேலையை விட்டு இவங்க போயிருவாங்க. உணவு மற்றும் கெமிக்கல் போன்றவற்றிலையும் இவங்க ஈடுபடுவாங்க. அதே போல கராத்தே, குங்ஃபு இது போன்ற தற்காப்பு கலைகளையும் தற்காப்பு கலை சொல்லிக் கொடுக்கிற வேலையா இருந்தாலும் அதுல இவங்க பெஸ்டா வருவாங்க.
எதையுமே தள்ளி போடாம அந்த விஷயத்தை உடனே முடிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆர்வம் உள்ளவங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு வரக்கூடிய நோய்கள், இவங்களுக்கு முன்கோபம் அதிகமா இருக்கிறதுனால ரத்த அழுத்தம் சம்பந்தமான நோய்கள் இவங்களை தாக்கும். இதய நோய், ஒற்றை தலைவலி, உஷ்ண சம்பந்தமான நோய்கள், கண்கள்ல கோளாறு, காதுகள்ல பிரச்சனை போன்றவை உருவாகும். அடிக்கடி மருத்துவ செலவும் இவங்களுக்கு வர மாதிரி இருக்கும். இவங்களுடைய மரம் அத்தி மரமாகும். அத்தி மரத்துக்கு இவங்களுடைய நட்சத்திரத்து நாள்ல போய் வழிபாடு பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்கன்னா இவங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். இவங்களோட நட்சத்திர நாள்ல இவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் கடன்களை திருப்பி அடைக்கிறது, சிலம்பாட்டம், கராத்தே, கும்ஃபு போன்ற தற்காப்பு கலைகளை இவங்க பழக ஆரம்பிக்கலாம். சுரங்கம் வெட்ட ஆரம்பிக்கலாம். செங்கல் சூளைக்கு நெருப்பிடலாம். துப்பாக்கி சுடுறது போன்ற பயிற்சிகளை மேற்கொள்ளலாம். பழைய வாகனங்களை விற்கலாம். இது எல்லாமே இவங்களுடைய நட்சத்திர நாள்ல பண்ணா வெற்றியா அமைய ஆரம்பிக்கும். இவங்களுடைய வழிபாட்டு ஸ்தலம் திண்டிவனத்துல உள்ள மயிலம் முருகன் கோவில். இங்க இவங்க வியாழக்கிழமையும் இவங்க நட்சத்திர நாள்லயும் வழிபட்டு வந்துட்டு இருந்தாங்கன்னா இவங்க வாழ்க்கையில நினைக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே நல்லபடியா முடிய ஆரம்பிக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு பொருந்தாத நட்சத்திரம் புனர்பூசம், உத்திரம், விசாகம், உத்திராடம், புரட்டாதி போன்ற நட்சத்திரக்காரங்களோட இவங்க அதிகமா கூட்டு சேராம இருக்கணும். அதே போல இவங்களை திருமணமும் செய்யாமல் இருக்கிறது இவங்க வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.